அனைவருக்கும் வணக்கம். இவள் உங்கள் தோழி. இன்றைக்கி நாம் தமிழில் புராணங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் திருவிளையாடற் புராணத்தை பற்றி பார்ப்போம். திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். இவருடைய தந்தையார் பெயர் மீனாட்சி சுந்தர தேசிகர். இவரே பரஞ்சோதி முனிவருக்கு ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. இவருடைய காலம் கிபி பதினேழாம் நூற்றாண்டு. இவருடைய ஊர் என்னென்னா நாகை மாவட்டத்தில் இருக்கிற திருமறைக்காடு, வேதாரண்யம்னு அழைக்கப்படுது. இவர் தமிழிலும் வடமொழியிலும் புலமை பெற்றிருந்தார். இந்த திருவிளையாடற் புராணத்தில் மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு விருத்தப்பாக்களால் பாட பாடல்கள் அமைஞ்சிருக்கு. இந்த இந்த நூலில் மூன்று காண்டங்கள் இருக்குது. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். மதுரை காண்டத்தில் பதினெட்டு படலங்களும், கூடற் காண்டத்தில் வந்து முப்பது படலங்களும், திருவாலவாய் காண்டத்தில் வந்து பதினாறு படலங்களும் இருக்குது. நமக்கு சி டென்த்து புக்கில் திருவாலவாய் காண்டத்துலேருந்து பாடல் கொடுத்துருக்காங்க. மதுரையில் இறைவன் நிகழ்த்திய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை இந்த படலங்கள் வந்து விளக்குது. வடமொழியில் ஹாலாஸ்ய மகாத்மியம், வியாசர் எழுதிய ஸ்கந்த புராணத்தில் இந்த திருவிளையாடல் பாடல்கள் வந்து கூறப்பட்டிருக்கு. திருவிளையாடற் புராணத்தில் முதல்ல இருக்கிற முந்நூற்றி நாற்பத்தி மூணு செய்யுட்கள் வந்து மதுரையோட சிறப்பு தான் விவரிக்குது. இதில் இருக்கிற முதல் படலம் இந்திரன் பழி தீர்த்த படலம். இறுதி படலம் வந்து வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம்னு அழைக்கப்படுது. கால் மாறி ஆடிய படலம் வந்து இருபத்தி நாலாவது படலம். தருமிக்கு பொற்கிளி அடித்த படலம் வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டாவது படலம். புராணம் அப்படின்னா வரலாறு என்று பொருள். சிவபெருமானுடைய திருவிளையாடல்களை பற்றி கூறுகிற நூல். திருவிளையாடல்களை பற்றி முதன் முதல்ல கூறிய நூல்கள் வந்து கல்லாடனாருடைய கல்லாடம், இது பதினொன்றாம் நூற்றாண்டு. அப்புறம் தொண்டை நாட்டு வாயற்பதி அனதாரியப்பனின் சுந்தரபாண்டியம். கல்லாடம் கற்றவனோடு மல்லாடாதே அப்படிங்கிறது ஒரு பழமொழி. கடம்பவன புராணத்தை இயற்றியவர் தொண்டை நாட்டு இளம்பூர் வீமநாத பண்டிதரின் கடம்பவன புராணம்னு சொல்லுவாங்க. மதுரை நகரத்தார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க திருவிளையாடற் புராணத்தை பரஞ்சோதி முனிவர் இயற்றினார். இது சொக்கர் சோமசுந்தர பெருமான் திருவிளையா திருவிளையாடலை கூறுகிறது. திருவிளையாடற் புராணம் கந்த புராணத்தினுடைய ஒரு பகுதியான ஆலாசியம் ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டது. இதுக்கு நாம வேங்கடசாமி நாட்டார் உரை எழுதியிருக்காரு. இவர் எழுதிய பிற நூல்கள் வந்து திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, வேதாரண்ய புராணம். இறைவனின் திருவிளையாடல்களை பற்றி கூறும் நூல்களில் மிகப்பெரிய நூல் வந்து திருவிளையாடற் புராணம் தான். தந்தையிடமே கல்வி கெ கல்வி கற்று தீட்சையும் பெற்று துறவியானவர் பரஞ்சோதி முனிவர். சிவனுடைய வலது கண் பெரிய புராணம், இடது கண் திருவிளையாடற் புராணம், நெற்றிக்கண் கந்த புராணம் அப்படின்னு கூறியவர் வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார். அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் சிலைகளாக வடித்து கோயிலில் வைத்து வழிபடும் வழக்கத்தை ஏற்படுத்திய மன்னன் ராஜராஜ சோழன். கொங்குதேர் வாழ்க்கை என தொடங்கும் பாடலை தருமிக்கு வழங்கியவர் சொக்கநாதர். கொங்குதேர் வாழ்க்கை என தொடங்கும் பாடல் வந்து குறுந்தொகையில் அமைஞ்சிருக்கு. வேறு ஏதாச்சும் டேட்டா மிஸ் ஆயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.